சிலர் பெயருக்கு ஏற்றாற்போல் பொருத்தமாக இருப்பார்கள். ஆனால் பெயருக்கும் அவருடைய உருவத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அது மட்டுமா, பெயருக்கும் அவர்களுடைய குணத்திற்கும் கொஞ்சம் கூட கடுகு அளவு கூட சம்பந்தமே இருக்காது. இங்கேயும் இப்படித்தான். வெள்ளைச்சாமி என்று பதிமூன்று வயது சிறுவனுடைய பெயர். ஆனால் அவன் கருப்பாக இருப்பான். கருப்பாக இருந்தாலும் லட்சணமாக இருப்பான். எல்லோரும் அவனை கருப்புசாமி கருப்புசாமி என்று அழைத்தார்கள். மனது மிகவும் அவனுக்கு ரணமானது. அவனுடைய பக்கத்து வீட்டில் கல்லூரிக்கு செல்லும் ஒரு இளம்பெண் இருந்தாள். அவனிடம் சென்று தன்னுடைய மன வலியை கொட்டி தீர்த்தான் வெள்ளைச்சாமி. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நீ வகுப்பில் முதல் மாணவனா வா, அது போக உனக்கு ஏதாவது திறமை இருந்தால் சொல்லு, எதுலையாவது சாதிக்கணும்னா சொல்லு, உன்னைய சாதிக்க வச்சு இந்த உலகமே உன்னை போற்றுற மாதிரி நான் செய்கிறேன்டா என்றாள் சுந்தரி. அதே போல் இவனுக்கு சதுரங்கத்தில் மிகவும் ஆர்வம் இருந்தது. சுந்தரி தினமும் சதுரங்கம் சொல்லிக் கொடுத்தாள். உலக அளவில் போட்டி மகாபலிபுரத்தில் பதினைந்து நாட்களுக்குள் நடக்கவிருந்தது. டேய் வெள்ளச்சாமி, நீ போய் ரெண்டு நாள் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு வா என்று சொன்னாள் சுந்தரி. அதே போல் லீவு போட்டு வந்தான் வெள்ளைச்சாமி. காலை, மதியம், மாலை இப்படி மூணு வேளையும் கடுமையான ட்ரைனிங் கொடுத்தா சுந்தரி வெள்ளைச்சாமிக்கு. சதுரங்கத்தில் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ரவுண்டிலெல்லாம் தோற்று போனான். மனசு கொஞ்சம் வலிச்சது. சுந்தரியை காட்ட வந்து சொன்னான், டேய் கவலைப்படாதடா, மனசை மட்டும் தளர விட்டுறாத, ரெண்டாவது ரவுண்டு போ, நீ தான் ஜெயிப்ப என்று சொன்னாள் சுந்தரி. அதே போல் இரண்டாவது மூன்றாவது சுற்றுகளில் ஜெயித்தான் வெள்ளைச்சாமி. உலக அளவில் அவனுக்குத்தான் முதல் பரிசு கிடைத்தது. எல்லோரும் அவனை பழித்து தூற்றியவர்கள் எல்லோரும் அவனை பாராட்டினார்கள். ஏகப்பட்ட பாராட்டும் பரிசும் குவிந்தது வெள்ளைச்சாமிக்கு. உருவம் எப்படி இருந்தால் என்ன, நம்முள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வந்து உன்னதமான வெற்றி பெற்று இந்த உலகமே நம்மை உற்று பார்க்குமாறு செய்வோம்.